வணக்கம் உறவுகளை, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு ஒரு SWARAJ tractor தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா SWARAJ 744 FE tractor. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015. இந்த டிராக்டருக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரோட தான் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எஸ்டாபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டு, சைடு செயின், கை எல்லாமே இருக்குது இந்த டிராக்டரில் எஸ்டாபிட்டிங் பார்க்கும்போது. இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 15% இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பட்டன் டயர் 100% அப்படியே இருக்குது. இந்த டிராக்டரை பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் பவர் ஸ்டேரிங்கோட வருது. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹெச்பி கேட்டையில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட வெயிட் லிஃப்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 1700 கிலோ வரைக்கும் லிஃப்டிங் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டரோட மேனின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் இருக்குது. டிராக்டர் பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் டிராக்டரை ஓட்டி பார்த்து டிராக்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா டிராக்டரை வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.